கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 26/2/2025 குரோதி வருடம் மாசி மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை, தேய்பிறை திரையோதசி. காலை 10 மணி 18 நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை சதுர்தசி. திருவோண நட்சத்திரம் மாலை 4 மணி 51 நிமிடங்கள் வரை, பின் அவிட்ட நட்சத்திரம். தியாகியம் 35.31 நாளிகைக்கு சித்த யோகம், 25.54 நாளிகைக்கு மேல் மரண யோகம். இன்று சுபமுகூர்த்த தினம். இன்று ஸ்ரீ மகாசிவராத்திரி. மூங்கிலணை ஸ்ரீ காமாட்சி அம்மன் பெருந்திருவிழா. திருவண்ணாமலை ஸ்ரீ அரிபிரம்மதாயனர் அடிமுடி தேடிய லீலை. இன்று மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திர அஷ்டம நட்சத்திரங்கள்: திருவாதிரை நட்சத்திரம் மாலை 4 மணி 51 நிமிடங்கள் வரை, பின் புனர்பூச நட்சத்திரம். திதி சதுர்தசி. இன்றைய சூரிய உதயம் காலை 6 மணி 29 நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் கும்ப லக்னம். இருப்பு 2 நாளிகை 41 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் பக்தி, ரிஷபம் நன்மை, மிதுனம் சிந்தனை, கடகம் பரிசு, சிம்மம் உற்சாகம், கன்னி அனுகூலம், துலாம் வெற்றி, விருச்சகம் உயர்வு, தனுசு குழப்பம், மகரம் நற்செய்தி, கும்பம் உதவி, மீனம் புகழ்.